சென்னையில் நடந்த தமிழக வெற்றி கழகத்தோட முதல் பொதுக்குழு கூட்டத்தில் விஜய் முதன்முறையா ஸ்டாலின், மோடி ஆகியோரோட பேரை நேரடியாக குறிப்பிட்டு விமர்சிச்சிருந்தாரு. ஆனால் திமுகவை கடுமையாக தாக்கியிருந்த விஜய் மோடியை பற்றி பேசும்போது மட்டும் மௌனமாகிட்டாரே. விஜயோடைய அரசியல் திமுக பாஜகவுடைய தந்திரங்களுக்கு எதிராக இல்லை அரசியல் ஆட்டம் எதுவும் விளையாடிட்டு இருக்கிறாரா? இதைத்தான் ப்ளூ சட்டை மாறன் கடுமையாக விமர்சனம் செஞ்சு பி டீம் விஜய் அப்படின்னு விளாசி இருந்தார். இந்த பரபரப்பான அரசியல் விவகாரத்தோடைய முழு தகவலை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Trending Tamil News நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. சென்னையில் நேற்று நடைபெற்றிருந்த தமிழக வெற்றி கழகத்தோட முதல் பொதுக்குழு கூட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக மற்றும் தமிழக வெற்றி கழகம் இடையே தான் போட்டின்னு சொல்லியிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் முதன்முறையாக தமிழ்நாடு முதலமைச்சர் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோரை பற்றி பேரை குறிப்பிட்டு விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. இந்த நிலையில ஸ்டாலினோட பேரை பேசும்போது கடுமையா விமர்சனம் செஞ்சிருந்த விஜய் மோடியோட பேரை உபயோகிக்கும் போது மட்டும் ஏதாவது பார்த்து செய்யுங்க ஜி அப்படின்னு மட்டையா மடங்கிட்டாருன்னு விமர்சிச்சிருக்கிறாரு பிரபல விமர்சகரான ப்ளூ சட்டை மாறன். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தை கடந்த ஆண்டு தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில நேற்று கட்சியோட முதல் பொதுக்குழு கூட்டம் வந்து சென்னை ஸ்ரீ ராமச்சந்திரா ஹாலில் வந்து நடைபெற்றுச்சு. இதுல விஜய், ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, விஜயோடைய தந்தை எஸ் ஏ சந்திரசேகர், தாய் சோபா உள்ளிட்ட பலருமே கலந்துக்கிட்டாங்க. பொதுக்குழு கூட்டத்துல பேசியிருந்த விஜய் முதன்முறையா திமுக தலைவர் ஸ்டாலின், பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோரை குறிப்பிட்டு பேசினாரு. மேலும் திமுகவுடைய சீக்ரெட் ஓனர் பாஜகனும் உங்க பேரை சொல்றதுக்கு எங்களுக்கு என்ன பயம் அப்படின்ற கேள்வியும் எழுப்பியிருந்தாரு. இந்த நிலையில திமுகவை விமர்சிக்கும் போது ஆவேசமா பேசின விஜய் பாஜகவை பேசும்போது மட்டும் மட்டையா மடங்கிட்டாருன்னு சொல்லி விமர்சிச்சிருக்கிறாரு பிரபல விமர்சகரான ப்ளூ சட்டை மாறன். இது தொடர்பா அவர் பதிவிட்டிருந்த ஒரு பதிவுல, ஒரு அரசியல் தலைவரோட பேரை இன்னொரு அரசியல் தலைவர் குறிப்பிடுறது சர்வசாதாரணமான ஒரு விஷயம்தான். ஆனா அதை ஒரு உலக சாதனை ரேஞ்சுக்கு இன்னைக்கு தவெகவோட பொதுக்குழு கூட்டத்துல தற்பெருமை பேசிக்கிட்டு இருக்கிறாரு விஜய். கட்சி தலைவருடைய பேரை சொல்றதுக்கே இவருக்கு ஒரு வருடம் ஆகிருச்சு. இது கூட பலரோட விமர்சனத்தோட விளைவாதான் இவர் பேசியிருக்கிறாரு. இல்லைன்னா தமிழக அரசு ஒன்றிய அரசுன்னு தான் ஈயம் பூசிட்டு இருந்திருப்பாரு. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களேன்னு சொல்லி காரசாரமா பேசினாரு. அடுத்து பிரதமர் மோடிஜி அவர்களேன்னு சொல்லி பாஜக அரசை வெளுத்து வாங்க போறாருன்னு நினைச்சிட்டு இருந்தா தமிழ்நாட்டுக்கு ஏதாவது பார்த்து செய்யுங்க ஜி அப்படின்னு சொல்லி மட்டையா மடங்கிட்டாரு. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்னு வீராப்பா சொன்னா மட்டும் போதாது, செயலை காட்டணும் அப்படின்னு புலி போல கர்ஜித்தார் விஜய். அவருடைய பேரை அவரு சொல்றாரு, இதுல என்ன வீராப்பு இருக்கு? இதை நக்கல் அடிச்ச அதே வாயி மோடியையும் நக்கல் அடிச்சிருந்தா தைரியத்தை பாராட்டி இருக்கலாம். ஆனா ரெண்டு கையையும் மேலே தூக்கி வச்சு வணங்கி மோடி சார் தமிழ்நாட்டுக்கு ஏதாவது பார்த்து செய்யுங்க சார்னு மண்டி போட்டுட்டாரு விஜய். நம்மோட மாநில உரிமையை வீராப்பா கேட்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஜய் பார்த்து செய்யுங்க அப்படின்னு பூனை போல கெஞ்சுறது ஏன்? விஸ்வகுரு மோடி, இரும்பு மனிதர் அமித்ஷான்னு வீராப்பா சொன்னா மட்டும் போதாது, தமிழ்நாட்டுடைய உரிமையை பறிக்க கூடாதுன்னு சவுண்டு விட்டுருந்தா நீங்க மானத்தமிழ. அப்படி செய்யாததால தான் சொல்றோம் உங்களை பி டீம்னு. பாஜகவுக்கு எதிராக நீங்க ஆயிரம் மேடைகளை கூவி நாடகம் ஆடினாலுமே நீங்க பி டீம் தான். திமுக விசிகாவோட வாக்குகளை வந்து பிரிக்கிறதுக்காக பெரியார் அம்பேத்கர் முகமூடிகளை அணிஞ்சிட்டு வந்தாலும் பருப்பு இங்கே வந்து வேகாது. வரக்கூடிய தேர்தலில் வாக்குகளை பிரிக்கக்கூடிய அசைன்மெண்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சு. பழையபடி சினிமாவில் நடிக்க கிளம்புங்க, அதுதானே உங்களோட திட்டம். பிறகு எதுக்கு இங்கே வெஜ் மட்டன் பிரியாணி, கருவாட்டு சாம்பாருன்ற அரசியல் செஞ்சு காமெடி செஞ்சுட்டு இருக்கீங்க? திமுகவுக்கு எதிராக பொங்கும்போது மட்டும் மட்டன் பிரியாணி போல மாஸ் காட்டக்கூடிய விஜய் அதிமுகவை பற்றி இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட பேசாத ஆறி போன குஸ்கா போல இருக்காரு. கேட்டா ஆளுங்கட்சியை எதுக்குறது தான் வீரோன்னு மொக்க லாஜிக் வேற. நாட்டை ஆளக்கூடிய பாஜகவுக்கு எதிராக அரசியல் செஞ்சு அறுத்து தள்ளிட்ட மாதிரி ஆளும் திமுக அரசை விமர்சிக்கணும் அப்படின்றது முற்றிலும் சரி. ஆனா அதிமுக தமிழ்நாட்டை ஆண்டு ஐம்பது ஆண்டுகளா ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் பத்து வருடங்களா அவங்களோட ஆட்சி தானே நடந்துச்சு. ஊழல் லஞ்சம் பற்றி வாய்க்கிழிய பேசக்கூடிய நீங்க ஏ ஒன் அப்படின்னு குற்றம் சாட்டப்பட்டு தண்டனை வாங்கியிருந்த ஜெயலலிதாவை பற்றி பேசாமையே பம்முறது ஏன்? எடப்பாடி ஆட்சியில எந்த தவறுமே நடக்கலையா என்ன? ஜேவை விமர்சிச்சா பெண்களுடைய வாக்கு கிடைக்காதுன்ற பீதி. தேர்தல் சமயத்துல அதிமுகவோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றதால தான் இந்த அமைதியா? ஒரு சாமானிய மனிதரை கேட்டா கூட திமுகவும் அதிமுகவும் எங்களை ஆண்டது எல்லாமே போதும், புதுசா வரக்கூடிய நேர்மையான தலைவருக்கு கட்சி புதுசா வரக்கூடிய நேர்மையான தலைவருடைய கட்சிக்கு இந்த முறை வாய்ப்பளிக்கிறோம் அப்படின்னு ஒவ்வொரு முறையுமே சொல்றது இருக்கு. ஆனா நீங்க அந்த சாமானியருக்கு இருக்கக்கூடிய புரிதல் கூட இல்லாம திமுகவை மட்டும் கடிச்சு வச்சு அதிமுகவுக்கு மறைமுகமா செம்பு போல செயல்படுறது முதுகெலும்பில்லாத ஒரு செயல். உங்களுடைய சாயம் வர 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 வேகமா வெளுத்துட்டு வருதுன்னு சொல்லி பதிவு ஒன்றை பதிவிட்டிருக்கிறாரு ப்ளூ சட்டை மாறன். தமிழ்நாட்டுடைய அனைத்து குடும்பங்கள் சிறப்பாக வாழணும் அப்படின்றதே தாவேக்காவுடைய அரசியல். தாவேக்காவுடைய நிகழ்ச்சியை நடத்த விடக்கூடாதுன்னு ஏராளமான தடைகள் வந்து உருவாக்கப்படுது. மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே, பேர்ல மட்டும் வீராப்பா சொன்னா போதாது. பாஜக ஆட்சியை பாசிசம்னு சொல்லக்கூடிய திமுக தமிழ்நாட்டிலையுமே பாசிச ஆட்சியை தான் நடத்துது.
மாண்புமிகு மோடி அவர்களே, பேர் சொல்லல அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. உங்களோட பேரை உச்சரிக்கிறதுல எனக்கு என்ன பயம்? ஓட்டுக்காக காங்கிரஸோட கூட்டணி, ஊழலுக்காக பாஜகவோட கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வித்தியாசமான ஒரு தேர்தலை தமிழ்நாடு பார்க்க போகுது. இந்த தேர்தலில் ரெண்டு கட்சிகளுக்கு இடையில மட்டும்தான் போட்டியே, ஒன்று தவெக, மற்றொன்று திமுக அப்படின்னு விஜய் தன்னோட கட்சியோடைய முதல் பொதுக்குழு கூட்டத்தில் பேசியிருந்தாரு. இது குறித்து உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. அதே போலவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.